அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற 2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேயர் ஆகிய என்னுடைய தலைமையில் ஒரு சுயேட்சையாக நாங்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். சென்ற காலங்களிலே நாங்கள் பல ஆசனங்களை பெற்று மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆட்சியினை பிடித்திருந்த போதும் பல அழுத்தங்களுக்கு மத்தியிலே, கட்சியினுடைய பல அழுத்தங்களுக்கு மத்தியிலே எங்களால் சுயமாக செயற்பட முடியாத ஒரு துப்பாக்கிய நிலை சென்ற காலங்களிலே ஏற்பட்டிருந்தது. அந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாநகர சபையில் சென்ற முறை மட்டக்களப்பு மாநகர சபையின் கௌரவ உறுப்பினர்களாக இருந்த 10க்கும் மேற்பட்ட கௌரவ உறுப்பினர்கள் என்னுடைய தலைமையிலே நாங்கள் ஒன்றாக இணைந்து மட்டக்களப்பு மாநகரிலே வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு நீதியான ஒரு நல்ல ஒரு சேவையை வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு நாங்கள் இந்த தேர்தலிலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே நாங்கள் சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றோம். இந்த தேர்தலிலே நான் நினைக்கின்றேன், மட்டக்களப்பு மாநகர சபையிலே பல கட்சிகள் பல சுயேட்சை குழுக்கள் போட்டியிட்டிருந்தாலும் மக்கள் நன்கு அறிவார்கள் சென்ற காலங்களிலே யார் யார் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், மக்களோடு எவ்வாறு பணியாற்றி இருந்தார்கள் என்கின்ற விடயம் அந்த மாநகரிலே வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். பலர் பெரிய பாரிய கட்சிகளாக இருந்து கொண்டும் கூட மக்களுடைய நலன் சார்ந்து செயற்படாமல் தங்களுடைய கட்சி சார்ந்து செயற்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த எங்களுடைய தமிழர்களிடையே தான் இந்த வேறுபாடு அதிகமாக காணப்படுகின்றது. கட்சிகளுக்கு முன்னுரிமை வழங்குகின்ற ஒரு நிலை காணப்படுவதனால் நாங்கள் கட்சிகளுடைய அழுத்தங்களுக்கு உட்படாமல் சுயேட்சையாக போட்டியிட்டு மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறங்கியிருக்கின்றோம். எனவே மாநகரிலே வாழ்கின்ற மக்கள் எங்களை யார் என்று அவர்கள் அறிவார்கள். எதிர்வரும் தேர்தலிலே அவர்கள் எவ்வாறு எங்களுக்கு ஆதரவு வழங்குவார்கள் என்கின்ற விடயத்தையும் அனைவரும் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகின்றார்கள். நன்றி.
செயற்படுறீங்க. குறிப்பாக டெலோ கட்சியில மத்திய உறுப்பினராக செயல்படுறீங்க. ஆனால் இதில் நீங்கள் போட்டியிடாம சுயேட்சையாக ஏன் போட்டாங்க?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், நாங்கள் உண்மையாக சுயேட்சையாக போட்டியிடுவதற்கான காரணம் கட்சிகளுடைய அழுத்தங்களுக்கு நாங்கள் உட்பட்டு மக்களுக்கு ஒரு நல்ல சேவையை வழங்க முடியாத ஒரு நிலை காணப்பட்டிருந்தது. சென்ற காலங்களிலே நாங்கள் ஒரு கூட்டு கட்சியாக இருந்த போது பல அழுத்தங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து மக்களுக்கு மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை கூட எங்களால் செய்ய முடியாத ஒரு நிலை காணப்பட்டதனால்தான் நாங்கள் இம்முறை இந்த சுயேட்சையாக போட்டியிட்டு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம், கட்சிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்காக அல்ல.